மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 26ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனம், நானோ என் உத்தமத்திலே நடப்பேன், என்னை மீட்டுக் கொண்டு என் மேல் இரக்கமாயிரும். இன்றைய மன்னாவின் தலைப்பு, உத்தமமாய் நடப்போர் மேல் மனம் இரங்கும் தேவன். உத்தமமாய் நடப்போர் அவர்கள் மேல் மனம் இரங்கும் தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். 99 வயதிலே ஆபிரகாமுக்கு ஆண்டவர் தரிசனமாகி, நான் உன்னை மிகவும் திரளாய் பலுகி பெருக பண்ண போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அவரிடத்திலே என்ன கேட்டார் என்றால், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன், பலுக பண்ணுவேன் என்று சொல்ல. கேட்கிற அருமையான தேவச்சனமே, 99 வயதான வயது சென்ற ஒரு கிழவன் இடத்திலும் கூட ஆண்டவர் உத்தமத்தை எதிர்பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது அல்லவா, கர்த்தரால் நாட்டப்பட்டவர்கள், கர்த்தரால் நாட்டப்பட்டவர்கள் தங்கள் முதிர் வயதிலும் கனிகளை தந்து புஷ்டியும் செழிப்புமாயிருப்பார். நடை பிசகுவதில்லை. அவர்கள் என்றும் கர்த்தருடைய ஆலயத்திலே உறுதியுடன் இருப்பார்கள், அசையாமலும் தளராமலும் இருப்பார்கள் என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. ஆம், என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, உத்தமத்தை நம்மிடத்திலே ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். 2 நாளாகமத்தின் புத்தகத்திலே 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு அவரை சேவிக்கிற ஒவ்வொருவர் மேலும் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படிக்கு பூமி எங்கிலும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று வேதம் நமக்கு கற்பிக்கிறது. உத்தமமாய் நடப்பவர்கள் மேல் ஆண்டவர் மனம் இறங்கித்தான் அந்த நாளிலே எசேக்கியா என்கிற ராஜா அவன் மரித்து போகும் தருவாயில் காணப்பட்ட போது, இன்னும் கொஞ்ச நாளிலே நீ மரித்து போவீர் என்கிறதான செய்தி அவனுக்கு அறிவித்த போது, அவன் சுவர்ப்புக்கு புறமாக திரும்பி அவன் அழுது, நான் உமக்கு முன்பாக நான் எவ்வளவு உண்மையாய் இருந்தேன், எவ்வளவு உத்தமனாய் இருந்தேன் என்று சொல்லி அவன் ஆண்டவரிடத்திலே சொல்லும் போது மனம் இறங்கினார் ஆண்டவர். மனம் இறங்கி அவனுக்கு மேலும் 15 ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார். என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, அன்றைக்கு எசேக்கியாவுக்கு மனம் இறங்கினவர், அன்றைக்கு ஆபிரகாமுக்கு மனம் இறங்கினவர், உங்களுக்கு மனம் இறங்குவார். உத்தமமாய் முன் செல்லு. பலவிதமான சோதனைகள் இந்த உலகத்திலே வருத்தும் பொழுது, சாத்தானுடைய அக்கினி அஸ்திரங்கள் என்ன நேரத்திலே தாக்கும் போதும் உங்கள் உத்தமத்தை விட்டு விலகாதிருங்கள், உண்மையை விட்டு விலகாதிருங்கள். உண்மை உள்ளத்தோடும் உத்தம இருதயத்தோடும் அவரை சேவியுங்கள். நிச்சயமாக உங்கள் மேல் மனம் இறங்கி உங்கள் காரியங்களை வாய்க்கப்படுவார், உங்களை ஆசீர்வதிப்பார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, எவ்வளவு வயதானாலும் உத்தமத்தை எதிர்பார்க்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அன்றைக்கு 99 வயதிலே ஆபிரகாமிடத்தில் உத்தமத்தை எதிர்பார்த்தீரப்பா. எங்களிலும் அப்படிப்பட்ட உத்தமத்தை நீர் காண்கிறவராயிருக்கிறீர். என்றைக்கு நாங்கள் உத்தமமாய் முன் செல்ல எங்களுக்கு பேருதவி செய்ய வேண்டும் என்று, மரண பரியந்தம் வரைக்கும் நாங்கள் உண்மையாய் உத்தமமாய் முன் செல்ல எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.